எந்த விதமான அறிவியல் தொழில்நுட்பமே இல்லாதப்ப கூட, எந்த தொலைநோக்கியும் கண்டுபிடிக்கக்கூடாத காலத்துல கூட நம்ம முன்னோர்கள் நவ கிரகங்களை
இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, உருட்டு உலக நாயகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு நண்பர்கிட்ட பேசினாராம். அவரோட நண்பர்கிட்ட பேசும்போது அவர் வந்து நவகிரகங்களை வச்சு வழிபட்டாங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்லிவிட்டு அதெல்லாம் வந்து தவறான்னு நீ புரிஞ்சு வச்சுருக்க, அது வந்துலாம் அப்படிலாம் கிடையாது அப்படின்னு இவர் போய் சொன்னாராம். ஒன்று அவங்க நம்ம நண்பன்கிட்ட அப்படின்ட்டு சொல்லிட்டு அது ஒரு கதையாக வந்து சொ முதல்ல இப்போ ஒரு ஆங்கில புத்தகத்தை எடுத்து வச்சுட்டு பிளானட்டு உலகம் தோன்றி ரெண்டாயிரம் வருஷம் இல்லை, நம்ம தமிழர்கள் தமிழ் சார்ந்த விஷயங்களை கணக்கிடவே முடியாது. ஆங்கிலம் எப்போ தோன்றிய மொழி? ஏன் இவ்வளோ வருஷமாக ஆங்கிலம் எங்கே போய் நக்கிக்கிட்டு இருந்தான்? யாரை நக்கிக்கிட்டு இருந்தான்? இந்த ஆங்கிலம் ரோமானியர்கள்னு குழப்பத்தை உண்டு பண்ணோன்ட்டு கண்ணதாசனே சொல்லிட்டு போயிட்டாரு. புதுசு புதுசாக பிளானட்டும்பா மயிரும்பா மட்டம்பா அப்படின்ட்டு எல்லா விஷயத்த கேட்டால் கண்ட கருமாதியெல்லாம் சொல்லிக்கிட்டு மக்களை போட்டு குழப்பிக்கிட்டு நிற்கிறது. அதனால தான் அந்த ரோமானியர்களை அதை வந்து இங்கே புறக்கணிச்சிருவாங்க அந்த விஷயங்கள். இது எங்கே நடக்குதுன்னா பாண்டியன் அவையில் நடக்கக்கூடிய பிரச்சனை.
கண்டுபிடிச்சி அந்த ஒவ்வொரு கிரகத்துக்கும் தனித்தனியா பேர் வச்சு அதை வழிபடவே செஞ்சிருக்காங்க அப்படின்னு ரொம்ப பெருமையா சொல்லிக்கிட்டான்.
முதல்ல அறிவு அப்படிங்கிறது வந்து தமிழ் சொல், ஆங்கிலம் வந்து கிடையாது. இவர் இவர் படிக்கிற புத்தகத்தில் அறிவுங்கிறதுக்கு வந்து என்ன வச்சுருக்காங்க அப்படிங்கிறது ஆங்கிலத்தில் என்னங்கிறது நம்ம நம்மளுடைய விஷயங்களில் வந்து அது தெளிவாக வச்சுருப்பாங்க. ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு வரை வானியல், வேதியியல், கனிமவியல், புவியியல் இதெல்லாம் நாங்கள் படிக்கும்போது தமிழில் இருந்தது. இவர் படித்த புத்தகத்தை வந்து என்னமோ பெரிய நான் புத்தகத்தில் கிழிச்சிட்டேன் கிழிச்சிட்டேன் அப்படிங்கிறாரு. வெறும் நீங்கள் எட்டாவது அந்த காலத்தில் படிச்சிருக்காங்களா அவங்கள்ட்ட நீங்கள் போய் வெறும் எட்டாவது தான் தமிழில் படிச்சிருப்பாங்க. நீங்கள் அவங்கள்ட்ட உள்ள உலக அறிவு வந்து வேறு யார்கிட்டையுமே வந்து இருக்காது. புரிஞ்சுங்களா? தமிழ் சார்ந்து பேசணும்னா இப்போ உழைப்பதற்கு நூல் பலவும் சொல்லாவிட்டால் பூரணத்தை அறியாமல் இருப்பார் என்றும் உலகத்தில் புத்தி கெட்டிய திரிவார் என்றும் தலைப்பதற்கு சாதி. தொல்காப்பியத்தை எடுத்து நம்ம ஒரு இலக்கணம் அப்படின்னா அஞ்சுங்கிற விஷயத்துல இலக்கணமாக வச்சிருக்காரு. இந்த இந்த அஞ்சுங்கிறதுல வந்து பிரித்து பார்த்தீங்கன்னா பஞ்சபூதங்கள், பஞ்ச உலோகங்கள் இது எல்லாமே வரும். இதை அடக்கினால் அடங்குமே அண்டம் ஐந்தள தொகுல் அப்படிம்பாங்க. அது அச்சரேகை, தீர்க்கரேகை, மகர ரேகை, கடகரேகை அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. இதனோட உட்பிரிவு பார்த்தீங்கன்னா ஏழு கடல் ஏழு கண்டம். நம்மளோட புவியியல் சார்ந்த வாழ்வியல் சார்ந்த நெறிமுறைகள் வந்து இப்படி தான் இருக்கும். இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே, இவன் சொல் இவனோட புத்தகத்தில் வந்து ரஷ்யான்ட்டு இருக்கும். தமிழர்களோட இதில் வந்து அது ரஷ்யா கிடையாது. கண்ணிலே இருப்பனே கருங்கடல், அது கருங்கடல் பகுதின்னு சொல்லி அழைச்சிருப்பாங்க. நம்ம புவியியல் சார்ந்து நம்ம இந்த ஏழு கண்டங்களுக்கு பேர்கள் வந்து இருக்கும். அது தமிழில் தான் இருக்கும். சப்தேஸ்வரி அப்படிங்கிறோம்ல, சப்த கண்டங்களையும் அடக்கி ஆள்பவள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம்ல, இது தமிழர்களுடைய நாகரிகம், தமிழ் பண்பாடு. இந்த பையன் வந்து சம்மந்தமே இல்லாமல் ஆங்கிலத்தை கொண்டு வந்து சொருகிறாப்புல. அது ஆங்கிலத்தை சொருகிறதுங்கிறது அப்புறம் இன்னொன்று ஒன்று கேட்டுட்டு வாங்க.
அதுவும் அப்ப அந்த ஐரோப்பியாவை சேர்ந்த வானியலாளர்கள் லத்தீன் மொழியில அந்த வானத்துல உள்ளதெல்லாம் கண்டுபிடிச்சு எழுதக்கூடியவங்களா இருந்தாங்க.
ரோமன் கடவுள்களோட நேமை அப்படியே எல்லாத்துக்குமே வச்சாங்க.
அதை வந்து பார்த்துருப்பீங்க பிறகு. ரோமா ரோமன் ஐரோப்பிய கடவுள்கள்லாம் முதல்ல இவங்க தான் குழப்பவாதி. முதல்ல கடவுள் அப்படிங்கிறது வந்து தமிழ் சொல், அதுக்கு இங்கே உள்ள பொருள் வந்து வேற. அதனோட விஷயங்கள் அகம்புறம்னு வகுத்ததெல்லாம் வந்து வகுக்கப்பட்டிருக்கும். அந்த உணவு நெறிமுறைகள் நிறையா விஷயங்கள் வந்து அகம்புறம் அகம்புறம்னு வந்து வகுத்துக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. இது இங்கே உள்ளது ஐரோப்பியனுக்கே தெரியாது கடவுள்னா என்னங்கிறது, அவனுக்கே தெரியாது. ஆனால் தம்பி என்ன உருட்டு உருட்டுறாப்புல பாருங்க, ஐரோப்பியர் கடவுளாம். எந்த சொல்லை எடுத்துகிட்டு போய் எங்கே திணிக்கிறான் பாருங்க. இதுக்கு முன்னாடி ஒரு உருட்டு உருட்டியிருந்தாங்க. அதை கடவுள் துகளை வந்து ஐன்ஸ்டீன் வந்து ஆராய்ச்சி பண்ணான், வெங்காயத்தை பண்ணான். கடவுள் தெய்வம் இதெல்லாம் வந்து தமிழ்னா தமிழ் அகராதியில தான் நம்ம பொருள் தேட முடியுமே தவிர இதை எடுத்துகிட்டு போய் அவங்கள்ட்ட கொண்டு போய் விட்டுட்டு கேட்டால் அந்த கடவுளை அப்படி வந்து எங்கேயுமே வந்து தேட முடியாது, அப்படி வந்து இது பண்ண முடியாது. அது வந்து குழப்பத்தை தான் மேலும் மேலும் உருவாக்கிடும். தமிழில் கடவுள் தெய்வம் அணு அப்படின்னா என்னான்ட்டு வச்சுருக்காங்கிறது இங்கே பார்க்கணும். இங்கே பார்த்ததுக்கு அப்புறம் தான் நம்ம அடுத்த விஷயங்களுக்கு இது பண்ண முடியும். இது தமிழர்களுடைய வாழ்வியல் முறை. இந்த தமிழர்களுடைய சொல்வாக்கியத்துக்கு தமிழ் இலக்கணம் மட்டும்தான் பொருந்தும், ஐரோப்பிய இலக்கணம் வந்து பொருந்தாது. ஆனால் தம்பி எங்கேயோ கொண்டு போய் ஒரு உருட்டு உருட்டி வச்சுட்டு இருக்காப்புல பாருங்க.
பேரை வைக்கிறாங்க. அடுத்த கோளான வெள்ளிக்கு அழகு காதலோட கடவுளான வீனஸ் அப்படின்ற கடவுளோட பேரை வைக்கிறாங்க. ஏன்னா
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
ஐயோ.